வணக்கம். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு 15 உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 11,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு 120 உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 91,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் தற்பொழுது புதிய உச்சத்தை எட்டியிருக்கிறது. ஒரு கிராம் வெள்ளி 171 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போன்று பார் வெள்ளி ஒரு கிலோ 1,71,000 ரூபாய்க்கு விற்பனையாவது குறிப்பிடத்தக்கது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து உச்சம் கண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை பல புதிய உச்சங்களை தொட்டு வருகிறது. அதே போன்று தங்கத்தின் விலையும் கிட்டத்தட்ட 91,000 தாண்டி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். தீபாவளி பண்டிகை நெருங்கும் பொழுது 95,000 என்ற புதிய உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தங்கத்திற்கு மாற்றாக வெள்ளியின் விலையும் தற்பொழுது புதிய உச்சத்தை கண்டு வருகிறது. வெள்ளியின் விலையும் தற்பொழுது 171 ரூபாய் என்ற புதிய உச்சத்தை எட்டியிருக்கிறது. பார் வெள்ளி ஒரு கிலோ 1,71,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தற்பொழுது தங்கத்திற்கான அந்த தேவை அதிகரிப்பு, தங்கம் மீதான முதலீடு உள்ளிட்ட பல்வேறு காரணிகள் தற்பொழுது தங்க நகை மீதான விலையேற்றத்திற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் புதிய உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருட இறுதிக்குள் 1 லட்சம் என்ற புதிய உச்சத்தை எட்டும் எனவும் அடுத்த வருடம் 1.25 லட்சம் எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தங்கத்தின் விலை புதிய உச்சங்களை எட்டி வருவது பொதுமக்கள், இல்லத்தரசிகள், நடுத்தர வர்க்கத்தினரை கவலையடைய செய்திருக்கிறது. ராக்கெட் வேகத்தில் தற்பொழுது தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் முதலீட்டாளர்கள், இல்லத்தரசிகள், நகைப்பிரியர்களுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தியாக இருக்கிறது. தற்பொழுது தங்கம் மீதான முதலீடு என்பது அதிகரிப்பதற்கு பல்வேறு காரணிகள் சொல்லப்படுகிறது. சீனா இப்ப அதிக அளவில் தங்கத்தை வாங்கி குவிக்க துவங்கி இருக்கிறது. அதே போன்று இந்தியாவும் தங்கத்தை அதிக அளவில் வாங்க துவங்கி இருக்கக்கூடிய சூழலில் தங்கத்தின் அந்த தேவை அதிகரித்திருக்கிறது. இதனால் விலையேற்றம் கண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தங்க நகை விலை விற்பனையை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு உரிய நடவடிக்கைகளை அரசும் எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் மற்றும் இல்லத்தரசிகள் எதிர்பார்க்கிறார்கள். இதுபோன்று விலையேற்றம் கண்டு வந்தால் தங்கம் என்பது காணல் நீராக இருக்கும் என அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது.